மகா பெரியவா திருவடிகளே சரணம். பிள்ளையார்பட்டி 10வது கிலோமீட்டரில் இருக்கும் இளையான்குடி. இந்த இளையான்குடிக்கும் காஞ்சி மடத்துக்கும் 125 வருட பந்தம் உண்டு. காஞ்சி மடத்தில் 65 மடாதிபதியாக திகழ்ந்த சுதர்சன மகா தேவேந்திர சரஸ்வதி சுவாமிகள் ஜீவன் முக்தி அடைந்த தலம் இளையான்குடி. காஞ்சி சங்கர மடத்தின் 65 மடாதிபதியாக இருந்தவர் சுதர்சன மகா தேவேந்திர சரஸ்வதி சுவாமிகள் ஆவார். ஒரு முறை சிவ தொண்டின் பொருட்டு வந்த மகா தேவேந்திர சரஸ்வதி இளையான்குடி நகரத்துக்காரர்கள் தங்கள் கைலாச ஆலயத்துக்கு வர வேண்டும் என அழைத்தார்கள். அதற்கு சம்மதம் தெரிவித்து அங்கு விஜயம் செய்வதோடு மட்டும் அல்லாது சில நாட்கள் அங்கேயே தங்கியிருந்து சிவ பூஜையும் செய்யவும் விரும்பினார். அவருக்கு தங்களது நகர விடுதியில் அதற்கான அத்தனை ஏற்பாடுகளையும் செய்து கொடுத்தார்கள் நகரத்தில் இருப்பவர்கள். அப்படி பூஜை செய்து கொண்டிருந்த நேரத்தில் ஒரு நாள் கோவிலுக்கு அவர்களை அழைத்த மகா தேவேந்திரர், நான் வந்த நோக்கம் நிறைவேறிவிட்டது. நாளை சூரிய உதயத்திற்கு முன்னதாக பூஜை தயாராக வேண்டும் என்று சொன்னார். அதன்படி மறுநாள் காலையில் சூரிய உதயத்துக்கு முன்னதாக எழுந்து பூஜைக்கு தயாரான சுவாமிகள் கோவில் அருகில் இருக்கும் குளக்கரை கிழக்கு நோக்கி அமர்ந்தார். அப்படி அமர்ந்தவர் திரும்ப எழவே இல்லை. அதே இடத்தில் சமாதி அடைந்தார். அப்பேற்பட்ட இளையான்குடியிலே இளைப்பாற வேண்டும் என காஞ்சி மகான் நினைத்ததனால் அங்கே அவர் ஜீவன் முக்தி அடைந்திருக்கிறார் என முடிவுக்கு வந்தவர்கள் அடியார்கள். இதனால் கோவிலுக்கு பக்கத்திலே வடதிசை மகா தேவேந்திர சரஸ்வதி சுவாமிகளுக்கு அதிஷ்டானம் எழுப்பினார்கள். அது இப்போது அங்கு வழிபாட்டில் இருக்கிறது. மகா தேவேந்திரருக்கு பிற்பாடு காஞ்சி மடத்தின் 68வது மடாதிபதியாக இருந்த மகா பெரியவா சந்திரசேகரேந்திர சரஸ்வதி சுவாமிகள் இளையான்குடியில் தங்கியிருந்த சிவ தொண்டு செய்ததாக தகவல் உண்டு. அப்படியான சமயத்தில் ஒரு அமாவாசை தினத்தில் முன்பு மகேந்திர தேவேந்திர ஜீவன் முக்தி அடைந்த குளத்தின் கரையில் அதே இடத்தில் சந்திரசேகரேந்திர சுவாமிகளுக்கு கிழக்கு நோக்கி அமர்ந்து பூஜை ஈடுபட்டார்.
17/6/1939 நடந்த அந்த நிகழ்வு அப்போது நிழல் படமாக்கப்பட்டது. அந்த படம் இன்றைக்கு கைலாசநாதர் கோவிலில் நித்திய கல்யாணி அம்மன் சன்னதியில் அடையாளமாக இருக்கிறது. இது குறித்து அங்கு இருக்கும் திரு நாராயண செட்டியாரிடம் கேட்டதற்கு அவர், மகா பெரியவா என்ன நினைத்து இங்கு வந்தாரோ தெரியாது. ஆனா இளையான்குடியில் 1.25 வருடம் தங்கியிருந்தார். இங்கிருந்து போன பிறகு 30 ஆண்டுகள் கழிச்சுதான் அவர் முக்தியடைந்தார் என்றார். மகா பெரியவா கோவில் குளக்கரை பூஜை செய்த அதே இடத்தில் இப்போது கல் மண்டபம் ஒன்று எழுப்பியுள்ளார். மகா பெரியவா திருவடிகளே சரணம். மகா பெரியவா கருணை ஞாபக சக்திக்கு ஈடு இணையே இல்லை. வயது கூட கூட ஞாபக சக்தி குறையுதே என்பார்கள் பலர். ஆனால் மகா பெரியவாளின் ஞாபக சக்திக்கு அளவே இல்லை. 1928 மேட்டூர் அருகே உள்ள நெருஞ்சிப்பேட்டை கிராமத்தில் மகா பெரியவா முகாமிட்டிருந்தார். பக்தர்கள் அவர் முன்னால் அமர்ந்திருந்தனர். அப்போது எங்கிருந்தோ கோவிந்தா கோவிந்தா என்ற கோஷம் காற்றில் மிதந்து வந்தது. இந்த சத்தம் எங்கிருந்து வருகிறது என கேட்டார் பெரியவா. பக்கத்தில் பாலமலைக்கு ஒரு இடம், அதன் உச்சியில் சித்தேஸ்வரர் கோவில் இருக்கு. அங்கு ஏறும் பக்தர்கள் இப்படி கோஷமிடுவார்கள் என்றார் ஒருவர். சிவன் கோவிலில் கோவிந்தா கோஷம் ஆச்சரியமாக இருக்கே, நானும் அந்த கோவிலுக்கு போகணும் என்றார் பெரியவர். அந்த மலையில் ஏற வேண்டுமானால் 12 மைல் நடக்கணும், வழித்துணைக்கு ஆள் வேணும் என்ற ஒரு பக்தர் அங்கு வழிகாட்டியாக இருந்த பெருமாள் கவுண்டர் என்பவரை அழைத்து வந்தார். கவுண்டருக்கு அப்போது 25 வயது இருக்கும். கவுண்டர் வழிகாட்ட பெரியவர் ஆர்வமாக மலையேறி சித்தேஸ்வரரை தரிசித்தார். நீங்க வேணும்னா பாருங்க, இந்த சித்தேஸ்வரர் ஒருத்தர் தான் சொந்த செலவில் கோவிலில் கட்டுவார், இது நடக்கும் என்று தன்னுடன் வந்த பக்தர்களிடம் சொன்னார் பெரியவர். ஆனால் ஆண்டுகள் வேகமாக ஓடிவிட்டது. 62 ஆண்டுகள் சென்ற பின் 1990இல் சேட்டு ஒருவர் சித்தேஸ்வரரை தரிசிக்க வந்தார். அவரே கோவில் கட்டி கும்பாபிஷேகம் செய்து வைத்தார். மேட்டூர் அணைக்கு வந்த பெரியவர் அடியில் பொக்கிஷம் என்று சொன்னார். அங்கிருந்தவர்கள் அதன் அர்த்தம் புரியவில்லை. அதற்காக விளக்கமும் யாருக்கும் கேட்கவில்லை.
விளக்கமும் யாரும் கேட்கவில்லை. 70 வருடங்கள் கழித்து அணையில் சில பணிகளுக்காக பள்ளம் தோண்டப்பட்டது. உள்ளிருந்து அனுமான், ராமன், சீதா சிலை கிடைத்தன. அப்போதுதான் பெரியவர் சொன்னதன் அர்த்தம் ஊர் மக்களுக்கு புரிந்தது. சிலைகளை ஒரு மினி லாரியில் ஏற்றி காஞ்சிபுரத்தில் கொண்டு வந்தனர். அவற்றை பார்வையிட்ட பெரியவரிடம், இந்த சிலைகளை கொண்டு வந்த நாங்கள் கோவில் கட்ட தங்கள் ஆசீர்வாதம் வேண்டும் என்ற விரைவில் நடக்கும் என ஆசீர்வதித்தார் பெரியவர். அது சரி, உங்கள் ஊருக்கு நான் 1928 வந்தபோது எனக்கு வழிகாட்டினாரே பெருமாள் கவுண்டர், அவர் சௌக்கியமா இருக்காரா என்று கேட்டார். வந்தவர்கள் சிரித்து போனார்கள். நேற்று பார்த்த ஒருவரையே மறந்துவிடும் இந்த காலத்தில் 70 வருடம் கழித்து தன்னோடு வந்த வழிகாட்டியை பற்றி விசாரித்த அவர்கள் ஆச்சரியமளித்தது. அவருக்கு 95 வயது, இன்னும் நல்லா இருக்கிறார் என்று அவர்கள் சொல்லவே ஒரு தாம்பலத்தில் புது வஸ்திரங்கள் வைத்து, இதை அவரிடம் கொடுத்துருங்கோ, நான் ரொம்ப விசாரிச்சேன்னு சொல்லுங்கோ என்றார் பெரியவர். மகா பெரியவா கருணைக்கு ஞாபகத்துக்கும் ஈடு இணையே இல்லை. மகா பெரியவா திருவடிகளே சரணம்.